வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனல்ல நிறைய நம்ம மனதை பற்றி, வாழ்க்கையை பற்றி நிறைய பேசுகிறோம். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேச போகிறது அடுத்து நாம் நடத்தவிருக்கும் ஆன்லைன் வகுப்பு. நம்ம வகுப்புகள் எல்லாமே இப்போ ஆன்லைனில் தான் நடக்குது. அதில் அடுத்த வகுப்பு அனுபந்தம் அப்படிங்கிற வகுப்பு, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இப்போ அனுபந்தம் அப்படின்னு சொல்லும்போது நல்ல உறவுகள் அப்படின்னு அர்த்தம். பந்தம் அப்படிங்கிறது நம்ம உறவுகளை குறிக்கும், அனுபந்தம்ங்கிறது நல்ல உறவுகள்னு அர்த்தம். ஆனால் அந்த நல்ல உறவுகள் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன முகச்சுளிப்பு வரும். ஏன்னா உறவுகளை சரியானபடி கொண்டு செல்வது என்பது முன்ன எப்பவுமே விட இப்போ ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மனிதருடைய தாட்ஸ் வேற வேற மாதிரி இருக்கு. யாரையும் நம்மால வந்து முழுமையாக திருப்திப்படுத்த முடியல, சந்தோஷப்படுத்த முடியல. நமக்கும் யாரிடமும் முழுமையான சந்தோஷம் வரதில்லை. இப்படி நிறைய எரிச்சல்களோட நிறைய இயலாமையோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது நிறைய பேருடைய ஒரு வா வார்த்தை. ஆனால் இந்த வகுப்புல நம்ம என்ன பண்றோம்னா, ஒன்று நமக்குள்ள இருக்கிற அந்த கோபத்தாபங்கள், அதுதான் உறவுகள்ல மிகப்பெரிய பிரச்சனை. நான் நிறைய கவுன்சிலிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பல வருடங்களா, இருபத்தஞ்சு முப்பது வருஷமா பண்றேன். நிறைய மனிதர்களை சந்திக்கிறேன், அவங்களுடைய பிரச்சனைகளையும் கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அப்படி கேட்கும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு பெருசாக பிரச்சனை ஒன்றுமே இல்லை அப்படிம்பாங்க. இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனையே வந்து பத்து வருடம் முன்னாடி, பதினஞ்சு வருடம் முன்னாடி, அஞ்சு வருடம் முன்னாடி அதுலேருந்து ஆரம்பித்தது, அல்லது பல மாதங்கள் முன்னாடி, இப்படி தான் வந்து சொல்லுவாங்க. அதனால மனித மனம் எப்படின்னா, நமக்கு நல்லது கெட்டது நிறைய நடந்தாலும் வாழ்க்கையில நல்லதை விட்டுருவோம். அந்த கோபதாபங்கள், நமக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்கள், குற்றங்கள், இதெல்லாம் தான் நம்ம வந்து மனம் பிடித்து வைத்து கொள்ளும். அப்போ ஒருத்தர் என்னைக்கோ ஒரு நாள் ஒரு வார்த்தை பேசியிருந்தாருன்னா அந்த கோபம் நமக்கு ஆறவே ஆறாது, உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். பெரிய சண்டை நடந்திருந்தா சொல்லவே வேண்டாம். நம்மளை ஏதாவது காயப்படுத்தி இருந்தாங்கன்னா மறக்கவே முடியாது. வெளியில சிரிச்சு பேசினாலும் உள்ளுக்குள்ள அந்த காயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். யாராவது நம்மளை அவமானப்படுத்தினாலோ இல்லை மதிக்கவில்லை என்றாலோ, இதெல்லாம் நிறைய நம்ம சொல்லலாம். உறவுகளில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நமக்கு உண்மையாக என்னென்ன குறைகள் இருக்குன்னு நம்ம வெளியே சொல்லக்கூட மாட்டோம். ஆனால் அந்த காயங்கள் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும்போது நம்மை தான் அது பாதிக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு உறவு சரியில்லை, ஒருத்தர் நம்மளை உதாசீனப்படுத்துறார் அப்படின்னா கூட அவர் அதை வந்து புரிஞ்சுக்கிறாராங்கிறதே ஒரு கேள்விக்குறி. அவர் பாட்டுக்கு நிம்மதியாக சந்தோஷமா இருப்பார். நீங்க தான் அதை நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு உங்க வாழ்க்கையை நரகமாக்கிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் பல பேர்கிட்ட நான் பார்த்தது. அதனால இந்த வகுப்பின் முக்கியமான நோக்கம் உறவுகளை எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கிற கோபத்தாபங்களை முதல்ல வெளியேற்றணும். அதெல்லாமே வெளியில போயிட்டாலே நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது கொஞ்சம் நம்மால் நிதானமாக பேச முடியும். இந்த பழைய கோபம்லாம் உள்ள இருக்கும்போது சரியா பேசக்கூட முடியாது. நமக்கு அந்த பாடி லாங்குவேஜ் ஒரு இறுக்கம் வந்துடும் போது அவங்களும் மறுபடியும் கோபமா பேசுவாங்க. இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். அதனால அந்த காயங்கள், ரணங்கள், இதை நம்ம இந்த வாழ்க்கையில சரி பண்ணிக்கலைன்னா அடுத்த வாழ்க்கைக்கு கூட நம்ம இதை கொண்டு போக முடியுங்கிறது இன்னைக்கு ஒரு நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால எதுக்கு நம்ம இவ்வளோ பாரங்களை சுமந்துக்கிட்டு வாழணும்? அந்த கோபத்தாபங்கள் எல்லாத்தையும் மனசுலேருந்து வெளியேற்றலாம். அதுக்குண்டான ஒரு தியானம் இந்த வகுப்புல உண்டு. அதன் பிறகு இதெல்லாம் பண்ண பிறகு கூட சில சமயம் ஒரு பர்டிகுலராக ஒரு மனிதர்கிட்ட நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த இமோஷன் அவ்வளோ சீக்கிரம் போகாது. இப்போ அதை நம்ம சரிப்படுத்தி நம்ம எல்லாத்தையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் மேல் நிலைக்கு வரணும், உயர்ந்த நிலைக்கு வரணும். எதுவுமே நம்மை பாதிக்காத நிலைக்கு நாம் வர வேணும்னா அதுக்கு நம்ம என்ன தியானம் செய்யணும்? இதுக்கு ஒரு குறிப்பிட்ட தியானம், அனுபந்தம் அப்படிங்கிற தியானமே ரொம்ப அற்புதமான தியானம். இதெல்லாம் விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது இந்த வகுப்புல நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச தியானம் என்னன்னா, பஸ் எல்லார் வாழ்க்கையிலுமே யாராவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் துன்பப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. இந்த இந்த ஒருத்தர் வந்து என்ன ஏதோ வந்து சொல்லி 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 குற்றம் சொல்றாரு, கோவப்படுறாரு, அவமானப்படுத்துறாரு, இல்லை உதாசீனப்படுத்துறாரு, இல்லை என்ன கோபிக்க வைக்கிற ட்ரிகர் பண்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது கணவன் மனைவிக்குள்ள இருக்கலாம். சில சமயம் பேரண்ட்ஸ் கூட குழந்தைங்களை அப்படி பண்றது உண்டு. அந்த மாதிரி எல்லா உறவுகள்லையும் இருக்கும். அந்த ஒரு மனிதர் வந்தாலே எனக்கு பதட்டமா இருக்கு, அவரை பார்த்தாலே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர். அப்படி ஒருத்தரால நமக்கு மன உளைச்சல் ரொம்ப ஏற்படுதுன்னா நாம வந்து மலை தியானம்னு ஒன்று இருக்கு. அந்த தியானத்தை செய்யும் போது ஒன்று அவங்க அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்து போயிடுவாங்க. இப்போ கூட வேலை செய்கிறவங்க, கூட படிக்கிறவங்கன்னா அவங்க வேற ஏதாவது ஒரு கிளாஸுக்கோ செக்ஷனுக்கோ வேலையிலேயே வேற ஒரு ஏரியாக்கோ போயிடும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை தீந்துரும். இல்லை வீட்டிலே இருக்கிறவங்களா இருந்தால் இந்த தியானம் செய்யும்போது அவங்க கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி குறைஞ்சு அந்த உறவு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்க முடியும். இதை நம்ம ரொம்ப, அதாவது ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பார்த்துருக்கோம் ரிசல்ட். அதனால இந்த அனுபந்தம்ங்கிற வகுப்பு உங்கள் மனசில் இருக்கிற காயங்களை ஆற்றவும், அதனால் உங்கள் மனம் இன்னும் கொஞ்சம் நிம்மதியான நிலைக்கு வரவும், உங்கள் உறவுகள் அதன் மூலம் உங்களால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற நிலைக்கு உங்களை கொண்டு வரத்துக்கும் ரொம்ப உதவும். அதனால் நிச்சயமாக இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. வகுப்பை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது.